காங்கிரஸ் அன்டெஸ்டட் not proved, விஜய மூட்டை கட்டிட்டான். வேணா ஒரு 6 சீட்டு கை சின்னத்துல ஸ்டாலின்ட்ட வாங்கி தாரோம்,
காங்கிரஸ் கை சின்னத்துல
ஸ்டாலின்ட்ட வாங்கி தாரோன்னு தான் காங்கிரஸ் சொல்லுவான். ராகுல் காந்தி பேசுனது இதுக்கு தான். நீங்க வந்து ஏதோ காங்கிரஸ் உங்ககிட்ட வந்துருவாங்கிற மாதிரி நினைச்சீங்க. பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி எப்படி வருவான்? சீமான் மக்களுக்கானவன், மக்களை நம்பி களத்துக்குள்ள நிற்கிறான். விஜய் அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, சந்தர்ப்பவாதி, எடப்பாடி கிட்டேயும் பேரம் பேசுவாரு, ராகுல் மூலமா காங்கிரஸ் கூட்டணிக்கும் போவாரு, எதுவும் அவர் செய்வாரு. கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடிய ஒரு பேர அரசியல்ல விஜய் ஈடுபடுறாருங்கிறது சீமானுக்கு சத்திய அரசியல், உறுதியான அரசியல், 234 போட்டு நிற்கக்கூடிய அரசியல், இதெல்லாம் வலுப்பெறும், இதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் வரும். சீமானுக்கு மிகப்பெரிய ஆதரவு வளையம் வரும். கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு எல்லாம் கூட்டம் கலையாம மழை நிற்கிறது. ஈடுபாடு உள்ள கூட்டம், வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் இல்லை, கருத்தை கேட்க வந்த கூட்டம். மதுரை விஜய் மாநாடு வந்து அவரு பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டம் கலைஞ்சு போயிட்டு, மழையிலும் சீமான் கூட்டம் கலையில. இந்த கம்பாரிசன் தான் சீமான் மக்கள் மத்தியில அந்த காலகட்டத்து 62க்கு மேல இருந்த பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மாதிரி ஒரு தலைவராட்டு சீமான் நிற்கிறாருங்கிற அந்த எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கும். அப்போ 234 தனிச்சு போட்டியிடுங்கிறது ஒரு பெரிய ஒரு தவம், ஒரு பெரிய ஒரு முயற்சி. அது எல்லாராலையும் முடியாது. கம்பாரிசன் எல்லாம் வந்து சீமான உயர்த்தணும்னு நான் சொன்னேன். இப்பந்தான் சீமான் லீடர், சீமான் உறுதியானவர், சீமான் மக்களுக்காக நிற்கிறாரு, மக்கள் இஷ்யூவை முன்னெடுத்து நிற்கிறாரு, விஜய்க்கு எந்த இஷ்யூலையும் நிலைப்பாடு கிடையாதுங்கிறதெல்லாம் இப்ப வெளியே வருது இன்னைக்கு.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
கடலம்மா மாநாடு நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தன்னெழுச்சியாக பல மக்கள் வந்து கூடியிருந்ததை வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக இனவெழுச்சி பொதுக்கூட்டத்துக்கு வந்த கூட்டம் வந்து இதில் வந்ததாக சொல்லப்படுது. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த முன்னே?
கண்டிப்பா அதை தம்பி ஒருத்தன் கூட பேசினேன், தான் சொன்னான், பிரம்மாண்ட கூட்டம், மழையிலையும் கூட்டம் கலையில, மழையிலையும் கூட்டம் கலையில, கூட்டம் அசாத்திய கூட்டம். அங்க தண்ணீர் மாநாடு, திருவையாறு, கல்லணை, அதை பற்றியெல்லாம் பேசினார்ல கரிகால் திருமாவளவன், சோதரர் தொல் திருமாவளவன் பேரை ஒரு குழந்தைக்கு வச்சாங்கல்ல, அவர் கரிகால் பெருவளத்தான் சொல்லி வச்சாலும் கூட தொல் திருமா பேர் அதான் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் மக்கள் நினைப்பாங்க. அந்த மாநாடும் பெரிய வெற்றி. அதே மாதிரி கடலம்மா மாநாடும் பெரிய வெற்றி. அவர் அந்த படத்தை காட்டி போகும்போது சினிமா படத்தை பார்த்து ஓட்டு போடாத, இந்த படத்தை பார்த்து ஓட்டு போடுங்கிறது மக்கள் மத்தியில் விஜயை மறைமுகமாக அடிச்சு தான் பேசினாரு. என்னோட பார்வை விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபமாக தான் வரும்.
கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு லாபமாக வந்த மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம் தான் வருங்கிறத நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன். இப்போ அதுக்குள்ள சாத்தியக்கூறுகள் எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிச்சது தெரியும். காங்கிரஸ் அன்டெஸ்டட் not proved விஜயை மூட்டை கட்டிட்டான். வேணா ஒரு 6 சீட்டு கை சின்னத்தில் ஸ்டாலின்ட்ட வாங்கி தாரோம்,
காங்கிரஸ் கை சின்னத்துல
ஸ்டாலின்ட்ட வாங்கி தாரோன்னு தான் காங்கிரஸ் சொல்லுவான். ராகுல் காந்தி பேசுனது இதுக்கு தான். நீங்க வந்து இது பெரியார் சொன்ன பழமொழி கதையாட்டு ஆகிப்போச்சு. நீங்க வந்து ஏதோ காங்கிரஸ் உங்ககிட்ட வந்துருவாங்கிற மாதிரி நினைச்சீங்க. பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி எப்படி வருவான்? அதுவும்
இன்னொன்று அவங்க வின்னிங் ஸ்ட்ரைக்கை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார் அந்த கூட்டணி.
அந்த கூட்டணி மெயின்டைன் பண்றது இருக்கட்டு, உங்களுக்கு என்ன இருக்கு, உங்கள்கிட்ட என்ன கேரண்டி இருக்குது?
ஓ, அப்படி சொல்றீங்க.
நீங்க 2014 ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக மோடியை போய் பார்த்தீங்க. 6 விழுக்காடு ஓட்டு அந்த அம்மா உயர்ந்துட்டாங்க. வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு விஜய முத முத நிரூபிச்சது ஜெயலலிதா அம்மையார் தான். அதுக்கு பிறகு நீங்க அந்த அம்மா உயிரோடு இருக்கிறதோட அரசியல் பேசலையே. இது சோனியா காந்தி ராகுலுக்கெல்லாம் தெரியாமலா இருக்கும்.
நிச்சயமா
அப்போ உங்களை நீங்க நம்பகத்தன்மையற்றவர், மண் குதிரை. ஜெயலலிதா கிட்ட செல்வாக்கு அடிபட்டு போனதும் அந்த அம்மையார் சாகிறது வர 2-2.5 வருஷம் அரசியலே சினிமாவிலையும் பேசல, வெளி உலகத்திலையும் பேசல. அந்த அம்மையார் பண்ண தவறு.
புரியுது.
உங்களுக்கு நற்பணிய தாம்பரம் காலேஜில் தடுத்த தவறு, தலைவா படத்தை தடுத்த தவறு. நம்ம மனச்சாட்சிப்படி அன்னைக்கும் சொல்றோம், இன்னைக்கும் சொல்றோம். ஆனால் உங்களுக்கு அதை செல்வாக்கு இல்லைன்னு புரிஞ்சு அதை விட்டுட்டு போயிட்டீங்களே. அது பிறகு இப்போ கள்ளக்குறிச்சி சாராய சாவு பார்த்து திமுக காங்கிரஸ் கூட்டணியை விக்கிரவாண்டியில் அசைச்சிடலாம்னு நினைச்சீங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் விக்கிரவாண்டியில வந்து 63 விழுக்காடு போயிட்டா. நோட்டாக்கு ஓட்டு கீழே போய் விக்கிரவாண்டியில் உதயநிதி ஸ்டாலினே திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பா உங்களை வெத்து வேட்டு செல்லாத ஓட்டு நிரூபிச்சுட்டாரு. அதுக்கு பிறகு எப்படி ராகுல் காந்தி உங்களை சேர்ப்பாரு? உங்க கூட்டம் சேர்க்கக்கூடிய ஒரு குரோட் புல்லர் பிரச்சார வலிமைக்கும் உங்களுக்குள்ள ரசிகர் பலத்துக்கும் சேர்த்து ஒரு சில சீட்டுகள் கை சின்னத்துல இவர் ஸ்டாலின்ட்ட பேசி வாங்கி தருவார். ஸ்டாலின் சீமான் போன்றவங்க விஜயை குற்றவாளியா சேர்க்கணுங்கிறத விஜய் தான் அந்த 304A டிரைவரை போடுவாங்களா?
கரூர் சம்பவம்
டிரைவர் கொல்லும் நோக்கம் கிடையாது, அந்த டிரைவருக்கு நெக்லிஜென்ஸ் தானே காரணம். அதே மாதிரி நீங்க டெய்லி போகாம வாரத்துல ஒரு நாள் போய் 10 பாயிண்ட்ல பேசாம ஒரு பாயிண்ட்ல பேசி கரூர் கூட்டத்துக்கு நாமக்கல் பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆட்களை கொண்டு வச்சு உங்களை பிராண்டிங் பண்றதுக்காக நீங்க லேட்டா போய் எல்லாம் உங்க தப்பு தானே. அப்போ இந்த தப்புக்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கு விஜய் அக்யூஸ்டா போட்டிருக்கணுங்கிறது தான் சீமானுக்கு கருத்து. ஆனா ஸ்டாலின் போடல. போடுறது மட்டுமில்ல, எந்த தலைவரும் தன் தொண்டர்கள் சாக விரும்ப மாட்டாருன்னு விஜயை தூக்கி பிடிக்கிறாரு மு க ஸ்டாலின். என்ன நோக்கம்? விஜய் தன்னோட க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டியையும் ரசிகர் பலத்தையும் ஒரு 1% வருமா எல்லாம் சேர்ந்து
என்ன சார் அவ்வளோ சொல்றீங்க?
அதே ஜாஸ்தி தான். அங்க இது நம்ம சொன்ன இது அணில் போல உதவுனது. அப்போ ஒரு தொகுதிக்கு 200 பேர் தென்காசியில பார்த்தேன். இது இங்க விருது இது எக்மோர்லேயும் பார்த்தேன். அந்த அவர் படத்தெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ தொகுதிக்கு 200 பேருன்னா ஒரு 60,000, ஒரு 75,000 பேர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆவரேஜாக அன்னைக்குள்ள காலகட்டத்தில் அணில் மாதிரி உதவி 2011 15 வருஷம் ஆகுது. இப்போ தொகுதிக்கு ஒரு 500 பேர் போட்டுக்கலாம். ஸோ 500 பேருன்னா அது ஒரு 1.5 லட்சம் கொஞ்சம் தூக்கி கூட போட்டுக்கலாம்.
1 லட்சம் 1.5 லட்சம் சீக்கிரம் சொல்றேன்.
அந்த ஒரு இவங்கெல்லாம் ஒர்க்கிங் ஃபோர்ஸு. இவங்க வந்து எடப்பாடிக்கு போய் ஒர்க் பண்ணிடக்கூடாது, அதனால நமக்கு ஒர்க் பண்ணிட்டு அண்டர்ஸ்டாண்ட் not proved தான். இதுதான்பா உண்மை, லீடர்ஸுக்கு தெரியும்பா. நீ ஜான ஆரோக்கியசாமி தினமலர்ல 4 பேர், தினத்தந்தியில 2 பேர், நான் அடிக்கிற அடியில இப்ப எல்லாரும் திருந்தி எழுத ஆரம்பிச்சுட்டான். இது என்ன சொன்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாட்டு ஆயிடக்கூடாதுன்னா எழுதுறான். காங்கிரஸ் திமுக விட்டு போறதுக்கு தினத்தந்தி எழுதுறான், உங்க தினத்தந்தி எழுதுறான். நான் எழுதலைன்னா நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம்ல, அவன் எக்ஸ்போஸ் ஆவான்ல, அவன் கிரெடிபிலிட்டி போயிரும் இல்ல, ஓனர் கேட்பான்ல.
நிச்சயமா
ஸோ இந்த புள்ளிக்குள்ள சீமான் விஜய் கம்பேரிசன்ங்கிறது சீமான் தான் 234 தனிச்சு நிற்பாரு. விஜய் நடத்துறது அரசியல் வியாபாரம், விஜய் நடத்துறது பச்சோந்தித்தனம், விஜய் நடத்துறது சந்தர்ப்பவாதம், விஜய் நடத்துறது சுயநலம், விஜய் நடத்துறது பசும்பொன் தேவரையா சொல்ற மாதிரி கொள்கையற்ற அரசியல் வியாபாரம், கொள்கையற்ற பேரரசியல்ல ஈடுபடுறாரு. அந்த இதுவும் சீமான் வந்து கொள்கை அரசியல் நிற்கிறாருங்கிறதும் சீமானுக்கு ஒரு கெயினா வரும். இப்போ நீங்க காங்கிரஸ் விஷயத்துல எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. இப்போ இனிமே என்ன வரும்? புதுச்சேரியில விஜய் சீஃப் மினிஸ்டர், புதுச்சேரியில காங்கிரஸ் விஜய் சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா ஒரு சின்ன இது கூட இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்கு, ரசிகர் பலம் இருக்கு. இது எடப்பாடிக்கு பயன்படக்கூடாதுன்னு ஸ்டாலின் நினைப்பாரு. அப்போ காங்கிரஸ் ரூட்ல உங்களுக்கு சில சீட்டுகளை தரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ 234 தனிச்சு போட்டியிடுங்கிறது ஒரு பெரிய ஒரு தவம், ஒரு பெரிய ஒரு முயற்சி. அது எல்லாராலையும் முடியாது, எல்லாராலையும் முடியாது. கமலஹாசனால முடியலையே, ஆர்கே நகர்ல இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற தினகரனால முடியலையே.
நிச்சயமா
அப்ப விஜயால கமலஹாசன் தினகரன் அளவு கூட முடியாது. சுதப்பல், மண்குதிரை, சாண்ட் போனி. ஸோ இந்த கம்பாரிசன் எல்லாம் வந்து சீமான உயர்த்தும்னு நான் சொன்னேன். இப்பந்தான் விஜய் சீமான் கம்பாரிசன் சீமான் லீடர், சீமான் உறுதியானவர், சீமான் மக்களுக்காக நிற்கிறாரு, மக்கள் இஷ்யூவை முன்னெடுத்து நிற்கிறாரு, விஜய்க்கு எந்த இஷ்யூலையும் நிலைப்பாடு கிடையாதுங்கிறதெல்லாம் இப்ப வெளியே வருது. இன்னைக்கு ப சிதம்பரமே அந்த ட்வீட்டை போட்டுட்டார். ராகுல் ஸ்டாலின் ராஜ்யசபாவுக்கு துண்டை போட்டுட்டாரு.
நிச்சயமா
அப்ப என்ன வயசானாலும் பதவி ஆசை விடாது. மீண்டும் ஸ்டாலினால தான் ராஜ்யசபா கொடுக்கணும்னு கார்த்திக் சிதம்பரத்துக்கு அப்பா, கார்த்திக் சிதம்பரத்து அப்பச்சி துண்டை போட்டுட்டாருங்கிறேன், துண்டை போட்டுட்டாருங்கிற அன்னைக்கு. அப்போ நீங்க இந்த அரசியல் களத்துக்குள்ள கூட ஜான் ஆரோக்கியசாமிக்கு டகால்ட்டி நம் போன்றவர்களால ஊதி பறக்கக்கூடிய பலூன்ல ஊசி வச்சு குத்தி பொட்டி தெறிக்க விட்டுட்டோம். ஒண்ணு. ரெண்டாவது, ஜான் ஆரோக்கியசாமிக்கு நட்புல பேசின கார்த்தி சிதம்பரம், தென் இவங்க ஜோதிமணி அம்மையாரு, மாணிக் தாகூர், 3% மாணிக் தாகூர், 2% ஜோதிமணி அம்மையார் வாய்க்கிலேயே பேசுவாங்க. இப்ப கார்த்தி சிதம்பரம் மாதிரி 10% எடுத்தார், டெபாசிட் கிடையாது. ஆனா அவருக்கு தொகுதியில ஒரு காசு செலவழிக்காம சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் ஓட்டு அதிகம். இவங்க எல்லாத்தையும் நங்கு நங்குன்னு நெத்தியில அடியா நெத்தி பொட்டில அடிச்சு அட்டவணை பிரிவு சமூக சகோதரர், அட்டவணை பிரிவு சமூக சகோதரர் இவங்களுக்கு திமிரு ஆணவத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டி கார்த்திக் சிதம்பரத்தையும் தலைகளை தூக்கி தொங்க போட்டு வீழ்த்திட்டாரு செல்வ பெருந்தகை. இவரு ஜோதிமணி அம்மையாரையும் 2% ஜோதிமணி அம்மையாரையும் திமிரை அடக்கிட்டாரு. மாணிக் தாகூர் அவருக்கு திமிரை அடக்கிட்டாரு. காங்கிரசுக்குள்ள இன்னொரு அட்ரஸ் இல்லாத ஒரு மயிலாடுதுறையில் ஒருத்தர், அவர் பேர் என்ன, ஏதோ ஐடி விங்கில ஏதோ இருக்காரு, அவர் பேர் ஒருத்தர், அவரை தான் பெருசா போட்டு இது பண்ணாங்க. சத்திரியன் சுதாவுக்கு டிக்கெட் கிடைச்சதுல காணாம போனவர், பேர் தெரியல. அவரையும் செல்வ பெருந்தகை உள்கட்சி அரசியல்ல ஐயா மூப்பனார் சாதிக்கிறது மாதிரி செல்வ பெருந்தகை சாதிக்கிறாருன்னா அவர் all India community schedule caste Paraiyar சமூக சகோதரர். அவர் இவர் மல்லிகார்ஜுன கார்கே, அவரும் அங்கே உள்ள ஒரு ஷெட்யூல் காஸ்ட். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நேஷனல் ஒரு இது இருக்கும். நான் அதை பேசக்கூடியவன் தான். அப்போ அந்த மல்லிகார்ஜுன கார்கே ஆதரவுல இந்த கோஷ்டிகளை அடிச்சுட்டாப்புல. அப்போ சிம்பிளா அது என்ன நடந்திருக்கு, பலம் நிரூபிக்காத விஜயை நம்பி எப்படிங்க போக முடியும்? நம்ம பேசுறதை தான் இந்த கார்த்திக் சிதம்பரத்து எதிர் குரூப்பு விஜய்க்கு ஒன்றும் கிடையாதுன்னு ஆதாரத்தோட நம்ம கொடுக்கறது தான் காங்கிரஸ் தலைமையில கொடுத்துருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி பரிதாபமா மாட்டிக்கிட்டீங்களா, பொய் சொல்லி கெட்டிக்காரன் புழுகு எத்தனை நாள்? ஜான் ஆரோக்கியசாமி தினமலர்லையும் தினத்தந்திலையும் கலர் கலரா ஹெட்டிங் கெட்டிங்கா 8 காலமா போட்ட ரீல் எத்தனை நாள்? ஸோ இதெல்லாம் வந்து அல்டிமேட்டா சீமான் கொள்கை சார்ந்த மக்கள் சார்ந்த உறுதியான தெளிவான கொள்கை தெளிவு மிக்க அரசியலை நடத்துறாரு, தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்துட்டு போறாருங்கிறதும் பெரிய அளவுக்கு சீமானுக்கு பூஸ்டர் கொடுக்கும். கமல் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய பூஸ்டர் கொடுத்த மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானுக்கு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். இவனை தோல்வியை இப்போ ஒத்துக்க மாட்டாங்க. இன்னும் விஜயை கேவலப்படுத்துறதுக்கு மாதிரி பொய் செய்திகள்லாம் கொடுத்து கொடுத்து வருவாங்க. அந்த பொய்களெல்லாம் அம்பலப்படுத்தும் போது உண்மையின் பக்கம் மக்கள் பக்கம் இருக்கக்கூடிய சீமான் அவருடைய கடலம்மா மாநாடுனாலும் சரி, அவருடைய எளிய மக்களுக்கான விவசாயிகளுக்கான ஆடு மாடு மேய்க்கக்கூடிய உரிமை, அந்த விவசாயிகளோட வருமானத்தை பெருக்கணுங்கிற அந்த எண்ணத்துல அவர் செயல்படுறனாலும் சரி, கடல் மாசுபடுவதை தடுக்க நிற்கிறதுனாலும் சரி, தண்ணியோட முக்கியத்துவத்தை திருவையாற்றுல பேசுறானாலும் சரி, சீமான் மக்களுக்கானவன், மக்களை நம்பி களத்துக்குள்ள நிற்கிறான். விஜய் அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, சந்தர்ப்பவாதி, எடப்பாடி கிட்டேயும் பேரம் பேசுவாரு, ராகுல் மூலமா காங்கிரஸ் கூட்டணிக்கும் போவாரு, எதுவும் அவர் செய்வாரு. கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடிய ஒரு பேர அரசியல்ல விஜய் ஈடுபடுறாருங்கிறது சீமானுக்கு சத்திய அரசியல், உறுதியான அரசியல், 234 போட்டு நிற்கக்கூடிய அரசியல், எந்த இடைத்தேர்தல்னாலும் துணிஞ்சு மக்களை சந்தி நிற்கக்கூடிய அரசியல், இதெல்லாம் வலுப்பெறும். இதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் வரும். சீமானுக்கு மிகப்பெரிய ஆதரவு வளையம் வரும். இதை ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு தான் முன்னாடியே நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். நான் ப்ரெடிக்ட் பண்ண விஷயங்கள் இப்போ சரியா வந்துட்டு இருக்குங்கிறதான் மக்கள் பார்வையா இருக்குது, நடுநிலையாளர்கள் பார்வையா இருக்குது. இன்னும் பலர் வந்து திருந்தி விஜய் மண்குதிரங்க என்னோட கருத்தை பலர் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு விஜயால கேண்டிடேட் போட முடியாது, கேண்டிடேட் விலைக்கு போயிடுவாங்க, இது வன்னியர் வெள்ளாள கவுண்டர் கேண்டிடேட்டை கண்டிப்பா எடப்பாடி விலைக்கு வாங்கிடுவாரு, அதோட இண்டிகேஷன் தான் அந்த வன்னியர் பெல்ட்டுக்குள்ள இவரோட வன்னியர் ரசிகர்கள் வந்து எடப்பாடியை முதல்வரா, மக்கள் விரும்பும் முதல்வர்னு புஸ்ஸி ஆனந்த் விஜயை ப்ரொமோட் பண்றாரு. ஆனா இவருக்கு தொண்டர்கள் விரும்பக்கூடிய முதல்வராட்டு வன்னியர் வெள்ளாள கவுண்டர் பகுதியில வந்து எடப்பாடி ஆகுறாரு, எடப்பாடியை பாக்குறாங்க. அதே வேளையில முக்குலத்தோர் சமூக தொண்டர்கள் வந்து 10 தோல்வி பழனிசாமின்னு அடிச்சுக்கிட்டு இதனால ஜானாரிக்கசாமி நம்மளை திமுகவுக்கு ஏஜென்ட்னு சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படலை, 10 தோல்வி பழனிசாமி எல்லாம் நம்ம முதல்வராக ஏத்துட்டு போடுறோமான்னு அடுத்த குரூப்பு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ தவறான வீகத்துல விஜயை வந்து ஒரு மோசமான நிலைமைக்கு ஜானாரிக்கசாமி தள்ளிட்டாரு. இது சந்தர்ப்பவாதி அரசியல் வியாபாரி பச்சோந்திலாம் மக்களுக்கு தெரியுது. மக்கள் ஏமாளிகள் இல்லை. இன்னைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், சமூக வலைத்தளம் இருக்கும்போது Raveendran Duraisamy சொல்றானா, இதுல எந்த அளவு உண்மை இருக்கு? எனக்கு எதிராக அவதூறு பரப்ப சொல்றாங்க. அவதூறு பரப்புறது வந்து உங்களால முடியும், அதை நான் மறுக்க வரல. அதை நான் இப்போ அதுக்குள்ள ஏற்கனவே சொல்லியிருக்கேன். விஜய் உங்களுக்கும் தலையில சொட்டாதான், நீங்க உங்க சினிமா இதுக்கு விற்க வைக்கிறீங்க நல்லது, உங்க தொழிலுக்கு அது நல்லது. அதனால நீங்க என்ன ரவீந்திரன் தலையில முடியலங்கிறதெல்லாம் அந்த அவதூறு பரப்பாதீங்க. என் பாயிண்ட் உங்களால பதில் சொல்ல முடியாது. என் பாயிண்ட் நியாயங்கிறத எல்லா பொதுமக்களும் இன்னைக்கு உணர்றான். அந்த வகையில மீண்டும் சொல்றேன், மக்களுக்காக மக்களோட நின்று எல்லா பிரச்சனைகளிலும் போராடக்கூடிய மக்கள் தலைவர் சீமான் விஜய் கம்பாரிசன்ல சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, அரசியல் பச்சோந்தி, பேரம் பேசக்கூடிய சர்க்கஸ்ல அங்கங்க தாவக்கூடிய ஒரு அரசியலை பண்ணக்கூடிய விஜய் ஒப்பீடு சீமான பெரிய அளவு உயர்த்துங்கிற என்னோட கருத்தை வலு சேர்க்கக்கூடியதுதான் சீமானுக்கு இந்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக உறுதியா நிற்கிறது. கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு எல்லாம் பறைசாற்றுது. இங்க கூட்டம் கலையாம மழை நிற்கிறது. ஈடுபாடு உள்ள கூட்டம், வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் இல்லை, கருத்தை கேட்க வந்த கூட்டம். மதுரை விஜய் மாநாடு வந்து அவரு பேச ஆரம்பிக்க முன்னாடியே கூட்டம் கலைஞ்சு போயிட்டு, மழையிலும் சீமான் கூட்டம் கலையல. இந்த கம்பாரிசன் தான் சீமான் மக்கள் மத்தியில அந்த காலகட்டத்து 62க்கு மேல இருந்த பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மாதிரி ஒரு தலைவராட்டு சீமான் இருக்கிறாருங்கிற அந்த எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கும். ஸோ இதுவும் சீமானுக்கு லாபம் தாங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
இன்னொரு விஷயம் இதில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க சார், குறிப்பா இந்த நான் வன்னியர், வெள்ளாள கவுண்டர், அப்புறம் முக்குலத்தோர், குறிப்பா நாடார் சமூகம், இவங்க வந்து எடப்பாடியை தாண்டி இந்த தேர்தலில் சீமான் ஆதரிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
நான் beneficiary caste of Edappadi Palaniswami தான் சீமான் பக்கம் வராங்க. அதை சீமான் துல்லியமா குறி வச்சு ரொம்ப சுயம்பா தானே எழும்பி வந்த ஒரு தலைவருங்கும் போது அவர் துணிச்சலோட குறி வச்சு போல்டா அடிச்சு அதை எடுக்கிறார். இதுல 18 விழுக்காடு என்டிஏ மோடி பிரதமர் அண்ணாமலை மாற்றுத் தலைவர்னு வந்த வாக்குல முக்குலத்தோர் வாக்கு பெரும் பகுதி இருக்கு. பன்னீர்செல்வமும் தினகரனும் ஒரு ஒரு பர்சன்ட் தான் எடுத்தாங்க. இப்போ நான் அவங்களுக்கு உள்ள விஷயங்களை பாசிட்டிவா சொல்லக்கூடியவன் தான். ஆனா ஃபேக்டை டேட்டாவை நான் மறைக்க மாட்டேன். ஆனா அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணது ரெண்டு பேரும் 4 விழுக்காடு ஓட்டுக்கு மேல கான்ட்ரிபியூட் பண்ணாங்க.
புரியுது.
இத்தனைக்கும் ஓபிஎஸ்க்கு பிரஜாதிகள்கிட்ட ஒரு சிம்பதி இருக்கு. அப்போ இந்த 18 விழுக்காடு வாக்குல 4 விழுக்காடு வாக்கு ஓபிஎஸ் டிடிவிக்கு ஆதரவான வாக்கு. குறிப்பா அதுல கள்ளர் மறவர், அகமுடையார், வல்லம்பர், மணியக்காரர், இந்த முத்தரையர் சமூக வாக்குகள் வந்து பெரும்பகுதி அதுல இருக்குது. இந்த வாக்காளர்கள் வந்து சசிகலா சிறைச்சாலையில கொல்ல சதின்னு சீமான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்.
சீமான்
ஓபிஎஸ் டிடிவி 10.5. இதற்காக நீங்க இவங்களை நீக்கிட்டு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பாரத்னா கேட்கறீங்கிற சொல்லிக்கிட்டு 4.5 வருஷம் என்ன செய்தீங்கன்னு கேட்டாப்புல. தேவரையாவுக்குள்ள பாரத்னாவை அவர் வரவேற்றாலும் கூட 4.5 வருஷம் நீங்க என்ன செய்தீங்கிற வார்த்தையை கேட்டாப்புல. அப்ப இந்த வாக்காளர்கள் எடப்பாடி தலைமை ஏற்றுடக்கூடாதுங்கிறது தான் சீமானோட நோக்கம். இவங்க திமுகவுக்கு எதிரானவங்க. ஸோ இவங்க அரசியல் ரீதியா தன் பக்கம் வருவாங்கங்கிற கணக்கை கரெக்டா போட்டு எடப்பாடி அடிக்கிறார். இதற்கு எடப்பாடிக்கு ஆதரவாளர்கள் எல்லாம் ஸ்டாலினுக்கு பி டீம், ஸ்டாலினுக்கு பி டீம்னா எந்த முக்குலத்தவருக்கு என்ன, அவங்க எடப்பாடியை ஏத்துக்கிட மாட்டாங்கிறத சீமான் வந்து திருப்புவனம் கூட்டத்துல பார்த்தாரு.
நிச்சயம்
அந்த அஜித்குமார் மரணத்துக்கு உள்ள கூட்டம் திருப்புவனம் போடும்போது கொடநாடு கொலை என்னாச்சு, ஸ்டாலின் ஏன் கொடநாடு கொலைவாளிகளை கைது பண்ணல, மக்கள் மத்தியில நிறுத்தல, ஏதாவது பி டீம் உறவு வந்துட்டா அண்டர் கரண்ட்ல என்ன ரகசியம்னு நடவடிக்கை எடுக்கலைங்கிறத கேட்டார்.
மாறணும்.
அப்பந்தான் அந்த கூட்டத்துல கைத்தட்டு உச்ச கட்டத்துக்கு போச்சு. அப்ப சீமான் அதை உணர்றார், யார் வாரா, யார் பெரிய அளவுல கைத்தட்டுறாங்க, யார் எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க போது அந்த நுணுக்கமா சீமான் அந்த மாஸ் மூட புரிஞ்சுக்கிடுவார், கிராஸ் பண்ணிடுவார்.
செட் பண்ணிடுங்க.
ஸோ இந்த மக்கள் வந்து என்டிஏக்கு ஓட்டு போட்டவன் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு முக்குலத்தோர் போட மாட்டாங்க. அதை தடுக்கிறதுக்கு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னான்னு எடப்பாடி ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ஜாதி அரசியலை அடிச்சிருவோம் நம்ம, அதை தெளிவா அடிச்சிட்டாரு. அதெல்லாம் நீ பாரதியார் விழாவில் அடுத்தால கலந்துக்க போறாரு. பாரதியாருக்கு ஏன் பாரத ரத்னா கொடுக்கலங்கிறதையும் சீமான் டாகூர் பாரதியார், ரவீந்திரநாத் தாகூர் பாரதியார் கம்பேர் பண்ணி பாரதியாருக்கு ஏன் முக்கியத்துவம் இல்லைங்கிறத முன்னெடுக்கிறாரு. அதே மாதிரி பட்டேல் வஉசியை கம்பேர் பண்ணி வஉசிக்கு ஏன் பாரதரத்னா இல்லை இதுங்கிறத முன்னெடுக்கிறாரு. சோதரர் நயினார் நாகேந்திரனும் நாம இதெல்லாம் சீமான் பேசணும் பிறகு பாரதியாருக்கு பாரதரத்னாங்கிறத ஒட்டப்படாரத்துல பேசுனதா சொல்றாரு. அதுவும் சீமானுக்கு வெற்றி தான். சீமான் பாரதியாருக்கு பாரதரத்னான்னு கேட்ட பிறகு வஉசிக்கு பாரதரத்னான்னு கேட்ட பிறகு ஒட்டப்படாரத்துல வஉசிக்கு அதை நயினார் நாகேந்திரன் முன்னெடுக்கிறார். ஸோ சீமான் இன்னோவேட்டிவா கிரியேட்டிவா எடப்பாடி என்ன அரசியல் பண்றாரோ அதை வீழ்த்தக்கூடிய அரசியலை முக்குலத்தோர மையமாட்டு அது தெளிவா பண்ணிட்டாரு. அடுத்து நாடார் சமூகத்தை பொறுத்தவரை தாளக்கடப்பாறை தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில அவர் வந்து இன்னைக்கு சமூக நீதி புரட்சியாட்டு பறையர் தேவேந்திர குல வேளாளர் வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கான அரசியலை எடப்பாடியோட துரோகத்தை, எடப்பாடி சி.வி. சண்முகம் இந்த சமூகங்களை வஞ்சித்ததை எதிர்த்து வந்து இன்னைக்கு களமாடி அந்த சமூகத்துக்கான கோரிக்கைகளை முன்னெடுக்கிறாப்புல. இதுல தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து மோடிக்கு வாக்களிச்சவங்க ஐயம் நரேந்திரர் இவார் தேவேந்திரர்னு மோடி சொன்னாரு. தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் பண்ணி கொடுத்தாரு மோடி. அவங்க வந்து பார்லிமெண்ட்டுக்கு மோடிக்கு வாக்களிச்சவங்க சட்டமன்றத்துக்கு வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக தேனி பங்களாமேட்டில் பெரிய மாநாடு நடத்தின சீமானுக்கு சமூக ரீதியா முக்குலத்தோர் அரசியல் ரீதியா தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக ரீதியா சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. இந்து நாடார்களுக்கும் எடப்பாடியோட நடவடிக்கை மேல அதிருப்தி இருக்குது. அதை முத்துரமேஷ் வெளிப்படுத்துறாரு, மின்னல் ஸ்ரீமான் வெளிப்படுத்துறாரு, கார்த்திகேய நாடார் வெளிப்படுத்துறாரு, சதா நாடார் வெளிப்படுத்துறாரு, ஹரி நாடார் வெளிப்படுத்துறாரு. எல்லா நாடார் அமைப்புகளும் அதை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மோடி ஆதரவு வாக்களித்த நாடார்களும் வந்து எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாம சீமான் பக்கம் போறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமா இருக்குது. இதே மாதிரி பிராமணர்கள் 6 பிராமணர்களை சீமான் டிக்கெட் கொடுக்கிறாரு. தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கெல்லாம் இது புரியாம இருக்காது, தெரியாம இருக்காது. அதான் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்றேன். மோடி பிரதமர்னு வாக்களித்த பிராமணர்கள் மாற்று அரசியலுக்காக தான் வாக்களிச்சான். மோடிக்காக 2014 பெருசா வாக்களிக்கல. மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதாவுக்கு தான் வாக்களிச்சாங்க. 2019 கமலஹாசன் வரும்போது பிளட்டி ஸ்டிக்கர் தான் வாட்டர்னு கமலஹாசனுக்கு தான் வாக்களிச்சாங்க. பட் 2024 பிராமண சமுதாயம் மோடி பிரதமர்னு வாக்களிச்சாங்கன்னா இந்தியா ஃபுல்லா மோடிக்கு பேக்கிங் கம்யூனிட்டி, தேசபக்தி தேவபக்தி உள்ள பிராமண சகோதரர்கள், அது வேற விஷயம். நான் தமிழ்நாடு சென்ட்ரிக்கா டேட்டாவோட தான் பேசுறேன். அண்ணாமலை கொண்டு வந்த மாற்றம்ங்கிறதுக்காக தான் வாக்களிச்சாங்க. இப்போ அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட சூழ்நிலையில சீமான் 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. எடப்பாடியோட இரட்டை வேடங்கள் எல்லாம் பிராமணர்கள் மத்தியில அம்பலப்படுத்துறாரு. என்ன முட்டு கொடுத்தாலும் ரங்கராஜ் பாண்டே முட்டு கொடுத்தாலும் பிராமணர்கள் மத்தியில ரங்கராஜ் பாண்டேக்கு பாச்சா பலிக்காது, அவரோட வியாபார அரசியல் செல்லுபடி ஆகாது. அடித்தரமா நான் தான் வாரேன் பாத்துடலாமே. அப்போ அந்த மோடி பிரதமர் வாக்களித்த பிராமண சமூக வாக்காளர்களும் சீமான் பக்க வாய்ப்பு இருக்குது.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார்.